எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கார்னர் பிளாட்டு, வடகிழக்கு திசையில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் மேலையூர்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அகலம் 35, நீளம் 60ன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 2100 சதுரடிக்கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. சதுரடி ரேட்டு 500 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவுலையும், இப்போ புதுசாக அமைய உள்ள மணக்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த லே அவுட்டு அமைந்துள்ளது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. மேலையூர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. அழகு ஜோதி ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.